அதாவது இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா முட்டை பிரியாணி பண்ணுறோம். அதாவது ramba முட்டை பிரியாணி இன்றைக்கி.
எத்தனை முட்டைண்ணா இருக்கு?
100 முட்டை. முட்டை அவிக்க உப்பு போடுறோம். தூக்கு.
இந்த மாதிரி சாங். இப்போ என்ன முட்டை பிரியாணி வந்து எந்த ஸ்டைலில் பண்ணுறீங்க?
சொல்லுங்கண்ணா. முட்டை பிரியாணி வந்து ramba எல்லாம் வாங்கியிருக்கோம்.
ramba இல்லைன்னா வேறு வாங்கியிருக்கீங்க. ம்.
முட்டையை வந்து எல்லாமே அப்படியே முழுசாக போட்டுருவாங்க அவிச்சு. நம்ம வந்து பாதி முட்டை அதில் உடச்சி ஊற்றுறோம், பாதி முட்டையை வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி போட்டு நம்ம இன்றைக்கி பண்ணுறோம்.
50 முட்டை உடச்சி ஊற்றுறேன், 50 முட்டை ஃப்ரை பண்ணுறேன்.
ஆமாம்,
முட்டை உடையாமல் போடும். கீழே வை.
முட்டை பொரிச்சிடலாண்ணா.
முட்டை பிரியாணிக்கு
முட்டை பிரியாணிக்கு முட்டை பொரிக்கிறோம்.
தட்டோட.
சரிண்ணா, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அதனால தான்.
Okay okay okay
நான் இந்த இலையை வந்து பேண்டன்ட் லீஃப்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஜெல்லி, புலாவு, தேங்காய் சாதம், மில்க் ஷேக்கு, இதுக்கெல்லாம் இதை போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதோட ஸ்மெல்லே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் வீட்டுக்கிட்ட வந்து வைக்கக்கூடாது. இந்த வாசனைக்கு வந்து பூச்சிங்கெல்லாம் வரும் அப்படின்னுவாங்க.
okay okay. ம்.
அதனால் வீட்டுக்கிட்ட வந்து வைக்கக்கூடாது. சும்மா ஒரு கொத்து வச்சாலே போதும், நல்லது.
உடம்பு ரொம்ப நல்லதா?
ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு முடிச்சாச்சு.
செகண்ட்
ஜாதிபத்திரி, அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, பட்டை, உலகம் பிஞ்சு, இது என்னது கிராம்பு,
அந்தான பட்டை,
கிராம்பு,
ஏலக்காய்,
ஏலக்காய்,
கல்பாய்,
கடல் பாசி.
கடல் பாசி, கொட்டு,
நான் வெங்காயம் போடலண்ணா,
போடுங்க. இஞ்சியா, பூண்டு.
பூண்டுண்ணா.
இஞ்சி பூண்டு கொட்டு. நான் இட்லி எடுத்து தோஞ்சி போச்சு அப்படியே. மஞ்சள் தூள். அடுத்தது பாரு தனி மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், குழம்பு தூளும் போடலாம்.
அது நீ தனியாக பண்ணும்போது போடுண்ணா.
இல்லை இல்லை, குழம்பு தூளும் போடலாண்ணா. குழம்பு தூளும் போடலாம் குழம்புக்கு.
ஆ.
போடு போடு போடு, தக்காளி போடு.
தள்ளு, இன்னும் தள்ளு. தக்காளி போட்டாச்சு.
மேலே அடிங்க.
தயிர் ஊற்றலாண்ணா.
கல் உப்பு,
நீங்கள் சாப்பிடுங்க.
அரிசி ஒரு பக்கெட்டு, 1.5 பக்கெட் தண்ணி.
ஆ, என்ன அது? ரசம், முட்டை ரசம்.
ரசம். பிரியாணிக்கு அரிசி உலை போட்டுது.
என்னண்ணா ரொம்ப சுத்த விட்டுட்டேன்.
உலகம்லாம் சுற்றுது, நாம கொஞ்சம் சுற்று விட்டு பார்ப்போமா? எலுமிச்சல் சாறு
எல்லாத்தையும் ஊற்றி போட சொல்லிட்டாருண்ணா. கடைசியாக லெமனை மறந்துட்டாரு.
பாருங்க, கரண்டிலாம் தட்ட வேண்டியதில் கரண்டியில் உடச்சிட்டு விட்டுரும் பாருங்க.
பாருங்க பாருங்க சாமி.
ஓகேவா?
ஆ
அவ்வளோதான்.
நான் ஒன்று பிடிக்க சொன்னேன், நான் உடச்சி நான் மட்டும் அதில் விட்றேன். மாண்டி நல்லா கொச்சிடுச்சு. முட்டை இறக்கிறோம் உள்ள, உடச்சி ஊற்றணும்.
உடச்சிட்டு முட்டை குழம்பு தானே சொல்ல வந்தல.
இது பாசிமதி ரைஸ்,
இன்னொரு முட்டை வெளில வருது.
அது உடச்சி ஊற்றணும் முட்டை. எண்ணெயில் பொரிச்சு முட்டை போடுறோம்.
பொரிச்ச முட்டை போடுறீங்களா? போடுங்க.
எண்ணெயில் பொரிச்ச முட்டை
பணியார நான் மெதுவாக
ஆ என்னடா
இன்னொரு தடவை.
சொல்லனாலும் அதை தான் பண்ணுவேன். நீர்
செம்மையாக வந்துருக்குல்ல?
சரிதாண்ணா. முட்டை இதுக்கு தான் ஃப்ரை பண்ணி போடுறது.
இல்லையா?
KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, லைக்
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.